கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் உபாகமம் 22:7. அப்பொழுது நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். மோசே நிறைய நன்மை தீமைகளை குறித்து இஸ்ரவேல் மக்களுக்கு போதித்திருப்பார். நன்மை செய்தால் ஆசீர்வாதமும், தீமை செய்தால் சாபங்களும் உங்களை தேடி வரும் என்று சொல்லி நிறைய போதனைகளை இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்திருப்பார். அதில் ஒன்று தான் இதுவும். தாயை போகவிட்டு குஞ்சுகளை மாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம், அப்பொழுது நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும். ஆமாங்க, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தானே, இதெல்லாமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆமாம், சின்ன சின்ன விஷயத்திலையும் நாம் தேவனுக்கு உண்மையாக இருக்கிறதுல கர்த்தர் நம்மளை அநேகத்தில் அதிபதியாய் ஆக்குவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை நாம் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்குகிற வேளையில் கர்த்தர் நம்மளை உயர்த்தி எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து நம்முடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும்படியாய் கிருபை செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சின்ன காரியத்திலும் நாம் தேவனுக்கு உண்மையும் உத்தமமாய் இருக்க சில கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க நல்லவரும் வல்லவருமாய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் இதோ வந்திருக்கிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் நாட்கள் நீடித்திருக்கும். ஒருவேளை நோய்களினால் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். இந்த வார்த்தை இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற வேளையில் கர்த்தாதி கர்த்தர் ஒரு சுகத்தை தருவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.